Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குன்னு இருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிக்கு வந்துடும் இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ஜென்ரலாகவும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஆறு எல் ஜீரோ ரெண்டு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனார். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குன்னு இருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க அந்த வண்டிக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிக்கு வந்துடும் இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவாக இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. ஜென்ரலாகவும் வந்துடும். கார் பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஜீரோ ஆறு எல் ஜீரோ ரெண்டு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.